Hello friends, welcome back to Psychology in Tamil. நான் Dr Jithendra. இன்னைக்கு நம்ம இன்டெலிஜென்ஸ்னா என்னன்றதை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ இன்டெலிஜென்ஸ்னா என்ன? நம்ம காமனாக இன்டெலிஜென்ஸை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கோம்? ஒருத்தர் எந்த அளவுக்கு ஸ்கூலில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காரு, வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காரு, எந்த அவருக்கு அவரால் வந்து காம்பிடென்ட்டாக வாழ முடியுது, அவருக்கு தேவையான விஷயங்களை அவரால் எப்படி உற்பத்தி செஞ்சுக்க முடியுது, இல்லை அதை தேடி போக முடியுது அப்படின்ற விஷயத்த மட்டும்தான் நம்ம intelligence அப்படின்னு இவ்வளோ நாளாக நினச்சிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இதில் எதுவுமே உண்மை இல்லை அப்படின்னாலும் ஒருத்தர் இன்டெலிஜென்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் ரொம்ப முக்கியமாக ஒரு நபர் அவருடைய ஸ்கூல்லையோ இல்லை அவருடைய காலேஜ்லேயோ சிறந்து விளங்க முடியல அப்படின்னா வந்து அவங்களுக்கு intelligence இல்லை அப்படின்னு சொல்றது தான் இருக்கிறதுலே ரொம்ப லெஸ் intelligent வே அப்படின்னு சொல்லலாம், ரைட்? ஏன்னா வந்து ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் நீங்கள் அதில் பெரிய ஆள் ஆகிறதுக்கும் உங்களுக்கு intelligence நிறைய தேவை. ஆனால் அதில் பெரிய ஆள் ஆகாமல் இருக்கிறதுனால மட்டும் ஒருத்தருக்கு வந்து intelligence இல்லை அப்படின்றது உண்மை கிடையாது அப்படின்றத நம்ம முதல்ல சொல்லிடணும். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய இடங்கள்ல ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்க நிறைய பேர் வந்து school drop out, college drop அவுட்டாக தான் இருப்பாங்க. ஐன்ஸ்டைனாக இருக்கட்டும், இல்லை ஸ்டீவ் ஜாப்ஸாக இருக்கட்டும், இல்லை பில் கேட்ஸாக இருக்கட்டும், மார்க் ஜக்கர்பர்காக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸ் தான், ஸ்கூல் காலேஜ் ட்ராப் அவுட்ஸ். ஆனால் இன்னொரு விஷயத்த நான் சொல்ல விரும்புகிறேன் இந்த இடத்துல, ஸ்கூல் காலேஜ் ட்ராப் அவுட் பண்ணுறதுனால மட்டும், அதாவது ஸ்கூல் காலேஜ் படிக்க முடியல அப்படின்றதுனால மட்டும் ஒருத்தர் ஜீனியஸ்ன்றதும் கிடையாது, ரைட்? இவங்கெல்லாம் ஜெயிச்சிட்டதுனால இவங்க பேரெல்லாம் நம்ம ஞாபகத்தில் வச்சிருக்கோம். ஆனால் ஜெயிக்காம எத்தனை பேர் வந்து ஸ்கூல் காலேஜ் போகாததுனால அவங்க வாழ்க்கையை தொலைச்சிருக்காங்க அப்படின்றது வெளியில யாருக்குமே தெரிய வராது. ஸோ ஸ்கூல் காலேஜுக்கு போகாதது வந்து இன்டெலிஜென்ஸான குவாலிஃபிகேஷன்றது கிடையாது, ஆனால் அது இன்டெலிஜென்ஸோட ஒரு மார்க்கும் கிடையாது அப்படின்றது இந்த இடத்துல முதல்ல சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இன்டெலிஜென்ஸை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும்னா இன்டெலிஜென்ஸ்னா என்ன அப்படின்றது டிஃபைன் பண்ணணும். நிறைய பேர் நிறைய விதமாக இன்டெலிஜென்ஸை டிஃபைன் பண்ணியிருந்தாலும் வெஷ்லர் வந்து இன்டெலிஜென்ஸுக்கு ஒரு ரொம்ப நல்ல டெஃபினேஷனை கொடுத்துருந்தாரு. அந்த டெஃபினேஷன் என்னன்றது நீங்கள் இன்டர்நெட்ல போட்டீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அந்த டெஃபினேஷன் நீங்கள் படிச்சுக்கலாம். அந்த டெஃபினேஷனோட சாராம்சத்தை மட்டும் நம்ம இந்த இடத்துல பார்ப்போம். Point number one, ability for adjustment and adaptation அப்படின்னு சொல்றாங்க. நம்ம யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எவல்யூஷன்ல நம்ம பரிணாம வளர்ச்சியில வந்து நிறைய மாறி வந்திருக்கும். அது நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, குரங்குலேருந்து நம்ம இன்னைக்கு மனிதர்களாக மாறி வந்திருக்கோம் அப்படின்றத சொல்றோம் இல்லையா? அப்படி மாறி வரும்போது டைனோசர்கள்லாம் ஏன் எக்ஸ்டென்ட் ஆயிடுச்சு? இன்னைக்கு ஏன் டைனோசர்கள் உலகத்துல இல்லை? ஏன் இல்லை? ஏன்னா அவங்களால அடாப்ட் பண்ணிக்க முடியல, இந்த என்விரான்மெண்ட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியல. ஆனால் ஹியூமன் பீயிங்ஸை யோசிச்சு பாருங்க, ஒன்று நம்மளுடைய உடம்பு நம்மளை மாற்றிக்கும், இல்லை நம்ம உடம்புக்கு ஏற்றாற் போல நம்மளுடைய என்விரான்மெண்ட்டையே நம்ம மாற்றிப்போம். ஸோ எந்த என்விரான்மெண்ட்டாக இருந்தாலும் அந்த என்விரான்மெண்ட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம உடம்பையும் மாற்றி நம்ம என்விரான்மெண்ட்டையும் மாற்றி நம்மளால சஸ்டெயின் ஆக முடியிற அந்த குவாலிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஃபர்ஸ்ட் மார்க் ஆஃப் intelligence அப்படின்னு சொல்றாங்க. Second, ability to learn.
தவறுகள்லேருந்து கற்றுக்கிறதா இருக்கலாம், புதிய விஷயங்களை கற்றுக்கிறதா இருக்கலாம், வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை கற்றுக்கிறதா இருக்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம கற்றுக்கிற அந்த எபிலிட்டி இருக்கு பார்த்தீங்களா, இன்ட்ரெஸ்ட் இல்லை எபிலிட்டி, அந்த எபிலிட்டிக்கு தான் வந்து Intelligence அப்படின்ற பேர், ரைட்? இது second way of understanding intelligence. Third way of understanding intelligence, ability to carry on abstract thinking அப்படின்னு சொல்றாங்க. அப்டிராக்ட் திங்கிங்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற விஷயங்களை வச்சு இல்லாத ஒரு விஷயத்த நம்ம மனசுக்குள்ள கிரியேட் பண்ற அந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் அப்டிராக்ட் திங்கிங். இதுக்கு ரொம்ப சிம்பிளா எக்ஸாம்பிள் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிரியேட்டிவ் ஆர்ட்ஸ்ல இருக்க எல்லாரையுமே சொல்லலாம், கிரியேட்டிவா இருக்க எல்லாருமே சொல்லலாம். மூவி டைரக்டர்ஸாக இருக்கலாம், எழுத்தாளர்களாக இருக்கலாம், ஓவியர்களாக இருக்கலாம், மியூசிக் கம்போசர்ஸாக இருக்கலாம். இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில இருக்க எல்லா விஷயங்களையும் எடுத்துட்டு அவங்க மூளைக்கு எடுத்துட்டு போய் இல்லாத ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி உங்களுக்கு புதுமையான ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. அந்த ஒரு விஷயம் வெளில கிரியேட் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்டிராக்ட் திங்கிங். இதெல்லாம் வந்து புக்கு ஆர்ட்ல மட்டும்தான் இருக்கணுன்றது கிடையாது. சிந்தனைகள் கூட அந்த மாதிரி இருக்கலாம். சில சிந்தனைகள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில ப்ரொஃபவுண்டான இம்பாக்ட் மேக் பண்ணிருக்கும், காலம் தான் காலம் கடந்த இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கும். அதுக்கு ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான எக்ஸாம்பிள் கொடுக்கணும்னா நம்ம பாரதியார் சொல்லலாம், ரைட்? அவர் இருக்கும்போது யாரும் நம்ம அவங்க அவரை புரிஞ்சிக்கல. ஆனா இன்னைக்கு அந்த எண்ணங்களையோ அந்த அந்த விஷயங்களையும் நம்ம படிச்சு பார்க்கும்போது அவர் எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி அப்படின்னு தெரியுது. அதுல அவர் எவ்வளவு தாட்ஸை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காரு அப்படின்றது புரியுது, right? So intelligence is also the ability to carry on abstract thoughts அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த மூணு கேரக்டர் சொல்லலாம் இல்லைங்களா, இந்த மூணு விதம் சொன்னேன் இல்லையா, இந்த மூணு விதமும் வந்து செப்பரேட் ஃப்ரம் ஈச் அதர் கிடையாது. இந்த மூணுமே வந்து கேரக்டரிஸ்டிக்ஸ், ஒன்னோட ஒன்று டிபெண்டா இருக்க கேரக்டரிஸ்டிக்ஸ். ஒரு விஷயத்தை கத்துக்காம அதை பத்தி நம்மளால அப்டிராக்டா யோசிக்க முடியாது, கரெக்ட்? ஒரு விஷயத்தை கத்துக்காம அந்த விஷயத்துல நம்ம எப்படி சஸ்டெயின் ஆகுறதுன்றதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. சஸ்டெயின் ஆகாம கத்துக்கவும் முடியாது, ரைட்? ஸோ இந்த மூணு ட்ரைட்ஸுமே கேரக்டரிஸ்டிக்ஸுமே பார்த்தீங்கன்னா is depend upon each other அப்படின்னு சொல்றாங்க. Intelligence அப்படின்றத நம்ம எப்போ அதிகமாக படிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வார்க்கு அப்புறத்துக்கு, வேர்ல்டு வார் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா தான். யோசிச்சு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வார்ன்ற டைம்ல இன்டெலிஜென்ஸை வச்சு தான் வந்து ஆர்மியில வந்து பீப்புளை ரெக்ரூட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போதான் இன்டெலிஜென்ஸ்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்றத கண்டறிய ஆரம்பிச்சாங்க. அப்போதான் Intelligence டெஸ்ட்டையும் கிரியேட் பண்ணணும்னு நினைச்சாங்க. அப்படி Intelligence டெஸ்ட்டை கிரியேட் பண்ணணும்னு முற்படும் போது தான் இன்டெலிஜென்ஸை டிஃபைன் பண்ண வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அதனால தான் Intelligence பார்த்தீங்கன்னா நிறைய தியரிஸும் வந்தது. இந்த தியரிஸ்லேருந்து நீங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தியரியும் ஒவ்வொரு விதமாக இன்டெலிஜென்ஸை அப்ரோச் பண்ணியிருக்கும். ஆனால் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா எந்த தியரியுமே பொய்ன்றது கிடையாது, எந்த தியரியுமே தவறானதுன்றது கிடையாது. எல்லா தியரியுமே ஒரு வேலிடான ஆர்கியூமெண்ட்டை முன்னே முன்னிறுத்தி வச்சிருக்கும். அந்தந்த ஆர்கியூமெண்ட்டை அவங்கவுங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாகவே உங்களுக்கு புரியும். ஸோ வரப்போகிற வீடியோஸில் நம்ம இன்டெலிஜென்ஸை பற்றி நிறைய பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி and have a great time.